சின்னஞ்சிறிய கொசுக்களே நோயை கொண்டு தாக்குதே, மனிதன் படும் நோயிலே பாழும் கொசுக்கள் அழியலே, பாழும் கொசுக்கள் அழியலே. குப்பை கூளம் தேங்க நீர்நிலைகளில் மிதக்கு, குவிந்து கிடக்கும் குப்பை உருவாகிடும் கொசுக்களே. குப்பை கூளம் தேங்க நீர்நிலைகளில் மிதக்கு, குவிந்து கிடக்கும் குப்பை உருவாகிடும் கொசுக்களே. மிக கவனமாக இருங்கள், நோய் தாக்காமல் காக்கு. மிக கவனமாக இருங்கள், நோய் தாக்காமல் காக்கு. தேங்கி கிடக்கும் நீர்களை அகற்ற வேண்டும் தாங்களே. சின்னஞ்சிறிய கொசுக்களே நோயை கொண்டு தாக்குதே, மனிதன் படும் நோயிலே பாழும் கொசுக்கள் அழியலே, பாழும் கொசுக்கள் அழியலே. இங்கு எங்கும் கொசுக்கள் பரவி திரியும் விதங்களே, நோயை பரவும் கொசுக்களே பறந்து செல்லும் திசுக்களே. இங்கும் எங்கும் கொசுக்கள் பரவி திரியும் விதங்களே, நோயை பரவும் கொசுக்கள் பறந்து செல்லும் திசுக்களே. டெங்கு காய்ச்சல் நோய்கள் மூட்டு வலி கால்கள், டெங்கு காய்ச்சல் நோய்கள் மூட்டு வலி கால்கள். அவதி போடும் நாங்கள் கொசுக்கள் தொல்லை ஒழிக்கவே. சின்னஞ்சிறிய கொசுக்களே நோயை கொண்டு தாக்குதே, மனிதன் படும் நோயிலே பாழும் கொசுக்கள் அழியலே, பாழும் கொசுக்கள் அழியலே.